ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஜெயதேவர்னு ஒரு பெரிய மகான் இருந்தார். ஜெயதேவர் என்றதும் அவர் இயற்றிய கீதா கோவிந்தம் என்னும் அஷ்டபதி பாடல்கள் தான் நம் கண்முன் தோன்றும். ஒரு நாள் அவர் காட்டிலே நடந்து போய்க் கொண்டிருந்தப்போ திருடர்கள் 4 பேர் அவரோட காதில் இருந்த கடுக்கன், கழுத்தில் இருந்த சங்கிலி எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொண்டு அவரை பாழும் கிணற்றில் தூக்கி போட்டுவிட்டு போய்விட்டார்கள். அவர் பாவம் ரத்தம் வழிய வழிய பாழும் கிணற்றிலே உட்கார்ந்து கொண்டிருந்தார். வலி தாங்க முடியாம முனகறார். அந்த பக்கமா வந்த ராஜாவுக்கு கிணத்துக்குள்ளிருந்து முனகல் சத்தம் கேட்கவே என்னன்னு பார்க்க சொல்றார். காலில்லாத நிலையிலே கிணத்துக்குள்ளே இருந்த ஜெயதேவரை தூக்கி பல்லக்கிலே உட்கார வச்சுண்டு அரண்மனைக்கு வரார். ஜெயதேவர் அந்த நாட்டுக்கு வந்த நாளிலிருந்து அந்த நாட்டிலே நல்ல மழை பெய்கிறது. நாட்டு மக்களெல்லாம் சந்தோஷமாக இருந்தார். ராஜாவும் சுபிட்சமாக இருந்தார். ராஜாவுக்கு ஜெயதேவரோட மகத்துவம் புரிந்தது. சாமி, இனிமேல் நீங்கத்தான் என் குரு. நீங்க இந்த நாட்டிலேயே இருந்து எல்லோருக்கும் நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். ஜெயதேவரும் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே தான தர்மம் பண்ணுவார். எல்லோரும் வரிசையில வந்து வாங்கிட்டு போவா. ஒரு நாள் இந்த 4 திருடர்களும் தானம் கொடுக்கறதை வாங்கிக்கிறதுக்காக வர இவரை பார்த்ததும் நாம காலை வெட்டி கிணற்றில் போட்டவர்தான் தானம் கொடுத்து கொண்டிருக்கார் என்று தெரிகிறது. ஆனாலும் என்னதான் நடக்கிறது பார்க்கலாம். அவளும் வரிசையிலே வந்து நிற்கிறார். ஜெயதேவருக்கு அவர்களை அடையாளம் தெரிகிறது. ஆனாலும் ஒன்றும் தெரியாத மாதிரி அவளுக்கும் எல்லோருக்கும் கொடுக்கின்ற மாதிரியே தானம் கொடுத்தார். அவ அதை வாங்கி கொண்டு பேசாம போயிருக்கலாம். வாயை வைத்துக்கொண்டு சும்மா இல்லாமல் உள்ளே உட்கார்ந்து தானம் கொடுக்கிறவர் ஒரு திருடன். நாங்க தான் அவரை பிடித்து காலை வெட்டி கிணற்றில் போட்டோம் என்று சொன்னார்கள். பூமாதேவிக்கே பொறுக்கவில்லை. பூமி பிளந்து அந்த 4 பேரும் உள்ளே போயிட்டார்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.